வந்து நான் மறுபடியும் எடுக்கிறேன். ஏன்னா போன வீடியோவில் மைக்லலாம் பிரச்சனை இருந்ததுனால நான் மறுபடியும் மைக் வாங்கிட்டு எடுக்கிறேன். என்னென்னா, இப்போ அருந்ததி சமூகம் இருக்கு இல்லையா, எனக்கு ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவர் கூப்பிட்டு என்ன கேட்டார்னா, நீங்கள் வந்து பிரிவினை பேசுகிறவங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு தூக்கம் வரல, என்னடா இப்படி பண்ணிட்டோம். அது யார் சொன்னது கேட்டால் அருந்ததிலே அவருக்கு ஃபோன் சொல்லியிருக்காரம்மா, அவரெல்லாம் பிரிவினை பேசுகிறவங்க, அது தலைவர்னு சொன்னாங்க. ஆகவே நான் வந்து இப்போது அருந்ததிகள் என்னைக்கு இப்படி சொல்ல ஆரம்பித்தாங்களோ, நான் ஒரு இடத்த இங்கே குறிப்பிட்டாகணும். அருந்ததியர் இயக்கங்களுக்கு விசிகாவில் மரியாதை இருந்திருக்கா இது வரைக்குமே? அருந்ததி இயக்கங்களுக்கு, தனிப்பட்ட தோழர்கள் கொடுங்க, கிடையவே கிடையாது, சுத்தமாக கிடையாது. நான் ரெண்டு மூணு எடுத்துக்காட்டுகள் வந்து இந்த காணொலியில் நான் கட் பண்ணி போடுறேன். நம்ம திலீபன் அண்ணன் பேசியிருப்பார்.
அடு அருந்ததிகளை ஒடுக்கும் பொழுதும் எல்லாம் திருமாவளவன் கட்சியான விடுதலை சிறுத்தைகள் எடுத்த நிலைப்பாடு என்ன?
பறையருக்கும் சக்கிலியருக்கும் மோதல் நடக்கும் போதெல்லாம் என்ன நடக்குதுன்னா, தொடர்ச்சியாக வந்து தமிழகத்தை பொறுத்தளவு விடுதலை சிறுத்தை இயக்கம் வந்து சக்கில் சமூகத்துக்கு எதிராக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னாக்கா, ரெண்டாயிரத்தி நாலில் கரடி சுத்துன்னு ஒரு பகுதியில், விழுப்புரம் பக்கத்தில் கரடி சுத்துன்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் மதுரை வீரன் என்ற ஒரு சக்கிலியர் இளைஞன் பரிமளா என்ற ஒரு பறையர் சமூகத்து பெண்ணை காதல் திருமணம் செய்கிறான். காதல் திருமணம் செஞ்சோன்னா அங்கே உள்ள விடுதலை சிறுத்தைகள் அங்கே இருக்கின்ற அந்த சக்கிலியர் குடியிருப்பெல்லாம் அடித்து வீடுகளை நொறுக்கி தீ வச்சுட்டு அங்கே வெள்ளையம்மான்னு ஒரு அம்மா வந்து அடித்து படுகொலை பண்ணாங்க. படுகொலை பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த செத்து போன அந்த அந்த சபத்தை தூக்கி கொண்டு நடந்து போகும்போது கூட, சுடுகாட்டுக்கு நடந்து போகும்போது கூட சக்கிலியர்கள் வந்து எங்கள் வரப்பில் ஏறக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி அடிக்கப்பட்டாங்க. இப்போ அந்த நேரத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகளோட இயக்கத்தை சேர்ந்தவங்க தான் வந்து கரடி சித்தூரில் வந்து அந்த வெள்ளையம்மாள் படுகொலைக்கு காரணமாக இருந்தாங்க. அந்த காரணமான சொல்ல கூட அன்றைக்கி இருக்க சிந்தனை செல்வன் என்ற அந்த இயக்கத்துடைய துணை விடுதலை சிறுத்தை துணை பொதுச் செயலாளர் அவரோட சொல்வார், பதிவு பண்ணுறார் அந்த இடத்துல, பறையருக்கும் இவ்வளோ சாதி வரி இருக்கான்னு இன்றைக்கி தான் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு அந்த விடுதலை சிறுத்தையுடைய இன்றைக்கி துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய சிந்தனை செல்வனை அங்கே பதிவு பண்ண அந்த ஆவணம் கூட நம்மகிட்ட இருக்குது. அந்த அளவுக்கு சாதி வரியோட வந்து ரெண்டாயிரத்தி நாலு நடந்துச்சு. அதுக்கு பின்பு பார்த்தீங்கன்னாக்க பூதக்குடின்னு ஒரு கிராமத்தில், மதுரை பக்கத்தில் பூதக்குடின்னு ஒரு கிராமத்தில் ஆதித்தமிழ் பிறகு அதிகமானுடைய சூரட்டி ஒட்டப்பட்டதுக்காகவே வந்து சக்கிலி சமூகத்தை சேர்ந்த ஏழு பேரை விடுதலை சிறுத்தை வெட்டினாங்க வெட்டினாங்க ஏழு பேரை வெட்டினாங்க.
வெட்டினாங்க.
அவங்க வந்து ஜி மதுரை ராஜாஜி மருத்துவம் வந்து வைத்தியத்துக்காக உட்காந்துருந்தாங்க. அந்த மாதிரி நடந்துக்கிட்டுச்சு. அது வந்து பூதக்குடியில் நடந்தது நடந்தது ஏழு பேர் வந்து சக்கிலிகளை பறையர் விடுதலை சிறுத்தைகள் வெட்டினாங்க. பறையர் கூட சொல்ல முடியாது, ஏன்னா விடுதலை சிறுத்தை உடைய முன்னிலை செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இயல்பாக பறையருக்கும் சக்கிலருக்கும் பல்லருக்கும் சக்கிலருக்கும் பறையருக்கும் மூணு பேருக்கும் அங்கங்கே சிறு சிறு மோதல்கள் நடக்கும். அது எந்த இயக்கமும் தலைமை இல்லாமல் பின்னணி இல்லாமல் அது பேச பெருசாக ஆகாது. ஆனால் விடும விடுதலை சிறுத்தை தலைமை ஏற்று நடத்தக்கூடியதை மட்டும் நான் சொல்ல வரேன். இதில் வந்து பூதக்குடியில் ஏழு பேரை வந்து அதிகமான ஒரு சூரட்டி ஒட்டப்பட்ட ஒரே காரணத்துக்காக ஏழு பேரை வந்து சக்கிலர்களை அங்கே கொண்டு விடுதலை சிறுத்தைகள் வெட்டப்பட்டாங்க. அதே போய் சமீபத்தில் பார்த்தா திண்டுக்கல்லில் ஒரு சக்கிலி இளைஞன் பறையர் பண்ண காதல் பண்ணுறேன், அதை வந்து ஒரு அருந்ததி இயக்கத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர் போய் அந்த திருமணத்தை பண்ணி வைக்கிறான். பண்ணி வைக்கும்போது என்ன பண்ணுறான், அங்கே உள்ள விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர் வந்து எவன் திருமணத்தை பண்ணி வச்சானாடா சக்கிலியனுக்கெல்லாம் பறைய விட்டு பொண்ணு வேணுமான்னு சொல்லி அங்கே போஸ்னு ஒருத்தனை வெட்டப்படுறான்.
அது திண்டுக்கல்ல நடந்துச்சு இந்த விஷயம். அது போல் இப்போ சமீபத்தில் நடந்த இன்னொரு விஷயம் சொன்னோம்னாக்க, திட்டக்குடி பக்கத்தில் தர்முத்தாங்காடு அப்படின்னு ஒரு பகுதியில் என்ன நடக்குனாக்க, ஒரு அறுபது ஏக்கர் சிறு நிலம் வந்து சக்கிலி சமூகத்து சொந்தமாக அவங்க அனுபவிச்சுட்டு வராங்க கோயில் நிலத்தை. அந்த கோயில் நிலத்தை பறிக்கிற நோக்கத்தில் விடுதலை சிறுத்தையுடைய தொகுதி பொறுப்பாளர், அந்த பகுதியுடைய தொகுதி பொறுப்பாளர் என்ன பண்ணுறாருன்னா, மண் அடித்த இரவோட இரவா மண் அடித்து அந்த இடத்த வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆஃபீஸ் கட்டணும் ஆக்கிரமிப்பு பண்ண போகிறாங்க. அங்கே தடுத்து கேட்கக்கூடிய அந்த சக்கிலி சமூகத்தை சேர்ந்த அங்கே சிவகுமார்னு ஒருத்தரை வந்து விடுதலை சிறுத்தை அடித்து படுகொலை பண்ணாங்க. இந்த படுகொலை அங்கே தான் நடந்துச்சு. அதுபோல் வந்து தொடர்ச்சி அதிகமாக ஆயிரத்தி ஓட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமான வந்து விடுதலை சிறுத்தை விமர்சனம் பண்ணி பேசினார்ன்றக்காகவே அதிகமான பேச விடாமல் மைக்கை பிடிச்சி இழுக்கிறது, அடிக்க போகிறது, இந்த மாதிரி தள்ளுமுள்ளு வந்துச்சு.
எப்போ?
அது ஒரு ரெண்டாயிரத்தி ஆறில் அந்த மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகளால் வந்து சக்கிலி மக்களும் திடீர் தாக்குதல் தொடர்ச்சி தாக்குதல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் முழுக்க முழுக்க பறையர் சமூகத்துக்கு ஆதரவாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களே தலைமையேற்று நடத்தக்கூடிய விஷயம் தான் இது நடந்துக்கிட்டு இருக்கு.
அந்த காணொலியில் கேட்டுக்குங்க அவர் என்ன என்னென்ன பண்ணியிருக்காங்க, விசிகே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. திமுக மட்டும் இல்லை என்றால் நமக்கு உள்ளொதுக்கீடே கிடைச்சிருக்காது. இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. என்ன காரணம், நம்ம த நம்ம நம்ம அறிஞர் இயக்கங்களில் ஒரு தலைமை, ஒரு சரியான ஒரு தலைமை கிடையாது. புறத்தில் இது வரைக்குமே ஒரு அறிஞர் கொடி பறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன காரணம்னு கேட்டால் இந்த தலைவர்களுக்கு கொள்கை கிடையாது. இவங்க எல்லாருமே காப்பி அடிக்கிறது விசிகாவை. நம்ம நாகை திருவள்ளுவனை வந்து மீசையை முறுக்கிறதும் இதுதான். இன்னொன்று நான் சொல்ல வேண்டும், சொல்ல கட்டாய கடமைப்பட்டிருக்கேன். இதை எங்கேயுமே சொல்ல, இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் சொல்கிறேன். நீலவேந்தன் அண்ணன் வந்து எங்கள் வீட்டுக்கு வராரு, எங்கள் நீலகிரி மாவட்டத்துக்கு வராரு. அதை வீடியோ கூட எடுத்திருந்தேன், அது இருக்கான்னு கூட தெரில. ஆனால் அந்த வீடியோவில் என்ன சொல்லுவார்னா, என் தலைவன் வந்து திருமாவளவன் தாங்க முதல்லன்னுவார். நாகை திருவள்ளுவன்னா அதுதான் பண்ணுறாரு. இந்த பக்கம் இருக்கிற அதிகமான என்ன சொல்கிறாருன்னா, அவர் நல்லவருங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. அவர் நல்லவருங்க தான், அவர் பார்த்தா இது பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அருந்திரலுக்குன்னு ஒரு தனி, அப்புறம் அவங்க எல்லாம் நல்லவங்கன்னு சொன்னால் எல்லாம் விசிக்கல போய் சேர்ந்துக்க வேண்டியதானே. விசிக்கால எதுக்கு இருக்கிறீங்க? அப்புறம் விசிக்காவுக்கு நீங்களும் எதுக்கு தனித்தனியாக வச்சுட்டு இருக்கிறீங்க? ஏன்னா கொள்கை இல்லைன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா பறையர்களுடைய அரசியல் அப்படியே காப்பி பண்ணுறாங்க. மேடை பேச்சுக்களை காப்பி பண்ணுறாங்க, ஐடியாலஜியில் காப்பி பண்ணுறாங்க. ஐடியாலஜியில் உங்களுக்கு கன் கன்ஃபியூஷன். என்ன கன்ஃபியூஷன்னா, இந்த பக்கம் பறையர்கள் வந்து பறையை தூக்கிட்டு நாங்கள் பறையர்கள்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இந்த பக்கம் இவங்களுக்கு சொல்ல தெரில. ஒரு பக்கம் நம்ம தெலுங்கு இல்லைன்னு சொல்லி பறையர்கள் சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, சீமான் வந்து நேற்று தமிழ் புலிகளுக்கு மிரட்டல் விட்டுறதுக்காக ஒரு வீடியோ, ஒரு யூடியூப் வீடியோ, அது இப்போ வைரலாக ஓரளவுக்கு போயிட்டு இருக்குது. நான் கேட்கறது என்னென்னா, அந்த சீமான் சொல்கிறதுக்கே காரணம், என்னைக்காவது சீமான் வந்து விசிகாவை எதிர்த்திருக்கிறாரா? எதிர்த்துல. ஆனால் நம்மளை எதிர்க்க காரணம் என்ன? விசிகாவே சொல்லியிருக்கு. அண்ணன் திருமாவளவனே பல மேடை மேடையில் சொல்லியிருக்காரு, இவர்கள் தமிழர்கள் அல்லன்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னது கிடையாது, அல்லன்னு ஓப்பனாக சொன்னதில்லை. இவங்க மற்றவங்க தானே, இவங்களும் இவங்க கூட இவங்க மட்டுமா தமிழ் தெலுங்கு பேசுகிறாங்க, மற்றவங்களும் தெலுங்கு பேசுகிறாங்கல்ல, இவங்க மட்டுமா வந்தாங்க? ஏன் சீமான் பிரச்சனையை சீமான் வந்து நம்ம தெலுங்கர்கள் அல்லன்னு சொன்ன பின்னாடி இத்த தமிழர்கள் அல்ல, இவங்கெல்லாம் அங்கேருந்து வந்தவங்கன்னு சொல்லும்போது விசிகால வந்து புதிய தலைமுறை இன்டர்வியூவில் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, திருமாவளவன் அண்ணன், ஆமாம் இவங்க மட்டுமா வந்தாங்க, மற்றவங்க தான் வராங்கன்னு. ஆனால் அந்த சமயத்தில் ஆதித்தமிழர் ஆதித்தமிழர் கட்சி வந்து திரு அந்த சீமானை எதிர்த்து போராடுறாங்க. அந்த போராட்டத்துடைய வலிமை கூட தெரியாத ஒரு தலைவராக தான் இருக்கிறார் நம்ம விசிகால் இருக்கிற தொல் திருமாவளவன் அண்ணன். இன்னொன்று எவ்வளோ ஒரு கேவலம். இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டில் வந்து இப்போ அண்ணன் சொல்கிறார் இல்லையா, நான் ஆதரித்து பேசினேன் ஆதரித்து பேசினேன் ஆதரித்து பேசினேன்னு. உள்ளொதுக்கீடு சம்மந்தமாக நடந்தால் அனைத்து கட்சி கூட்டத்தில் அவர் என்ன பேசினார்? ஆதரித்திருக்கிறேன்னு ஒரு வார்த்தை வரட்டும். அந்த இதில் எங்கிட்ட ஆர்டிஐ இருக்குது, அவர் பேசின டாக்குமெண்ட் அப்படியே இருக்குது. அந்த டாக்குமெண்ட்டில் அவர் அப்படி சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, எல்லாத்தையும் பிரித்து எல்லாத்துக்கும் சரசயமாக கொடுங்கன்னு தான் சொல்கிறாரு. கொடுக்கறதாக இருந்தால் அப்புறம் பேக்லாக் போஸ்ட் ஃபில் பண்ணுங்கன்றார். எல்லாத்துக்குமே பேக்லாக் போஸ்ட் எல்லாமே இப்போ தான் வரும். இப்போ நான் என்ன கேட்குறேன், உள்ளொதுக்கிட்டு நாங்கள் ஏன் கேட்குறோம் நாங்கள் ஏன் கேட்குறோம் அருந்தில் ஏன் கேட்குறோன்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் எல்லாமே பிராமணர்கள்னு சொல்கிறீங்க, எல்லாருமே பறையர்கள் முக்கால்வாசி சொல்கிறீங்க. ஏன் இன்னொரு விஷயம், நான் பார்த்ததில் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் ஜனார்த்தன் கமிட்டி ரிப்போர்ட் அருந்தில் மக்கள் எல்லாம் பார்த்துக்கணும். ஜனார்த்தன் கமிட்டி ரிப்போர்ட்டில் ஒரே ஒரு அருந்ததியர் தான் இருக்குது. பதினெட்டு பேர் பறையர்களும் பள்ளர்களும் இருக்கிறாங்க சரிசமமாக. நம்ம ஒரு ஆளை அருந்ததியர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க வேலை செய்கிறதுக்கு, இவ்வளோ பெரிய ஒரு சாதி தீண்டாமல் இவங்க மத்தியில். அப்புறம் இன்னொன்று, அப்போ என்னென்னா திருமாவளவன் வந்து இப்படி சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி உள்ளொதுக்கீடை வந்து ஆதரித்து பேசுனது கிடையாது, எப்பவுமே இந்த பேக்லாக் போஸ்ட் ஃபில் பண்ணுங்கள், பேக்லாக் போஸ்ட் ஏங்க அதை ஃபில் பண்ணுங்கள், நாங்களும் தானே வரோம். எது வரைக்கும் எப்போ உங்களுக்கு இதெல்லாம் ஞாபகம் வரும்? என்றைக்கு நாங்கள் குரல் கேட்கும்போது ஒரு நீத்து போக செய்கிற மாதிரி தானே இதெல்லாம் வாக்கு விவாதம். உள்ளொதுக்கீடை இங்கே ஆதரிக்கின்றீங்க, ஆனால் நாங்கள் மேல்முறையீடு பண்ணுவீங்க. அப்போ மேல்முறையீடு பண்ணால் உள்ளொதுக்கீடு நாங்கள் ஆதரிக்கிறோம், இந்த மாதிரி சட்டத்தை கொண்டு வாங்க நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லை இல்லை, எங்கள் அருந்தில் மக்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து இங்கே திமுக இருக்கிற ஒரே ஒரே காரணத்தினால தான் உங்களுக்கு உள்ளொதுக்கீடு கிடச்சிருக்கு. கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சு போராட்டம் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி எல்லாம் கிடைச்சதுக்கெல்லாம் ஒன்று வேணாம். இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லுங்க பார்ப்போம். அருந்ததியர் இயக்கங்களில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி சப் கிளாசிஃபிகேஷன் பண்ணி எல்லாத்துக்கும் பண்ண சொல்லுங்கள். இப்போ அருந்ததியர் இயக்கங்களை நான் எப்படி பார்க்குறேன்னா, அது ஒரு சாதி ரீதியான ஒரு இயக்கமாக தான் பார்க்குறேன். ஒரு சாதி வந்து ஒடுக்கப்பட்ட சாதியாக வைத்துக்கொண்டு போராடுவது வேறு, ஆனால் ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியை வச்சுட்டு ஆணவத்தில் ஆடுறது வேறு வேறு. என்ன காரணம் கேட்டால், உள்ளொதுக்கீடு நம்ம ஏற்கனவே இருக்குது. மற்ற சமூகங்களுக்காக யார் பேசுவா? அந்த மக்களுக்காக யார் பேசுவா? அருந்ததியர் இயக்கங்கள் என்ன சொல்லுது, எங்களை யாரும் கவனிக்கல, அதனால் நீங்கள் கவனிங்கன்னு. ஆனால் நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்க, வாழ்த்துக்கள் கூட்டம். சிபிஎம் சொல்லுது வாழ்த்துக்கள் கூட்டம். ஏங்க சிபிஎம்க்கு நான் கேட்குறேன், ஏன் நீங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுக்க வேண்டியது தானே? பிரதம மந்திரியை பார்த்து எல்லா எஸ்சிஎஸ்டி எம்பி கொடுத்தாங்கல்ல, நீங்கள் சொல்ல வேண்டியது தானே, நாங்கள் வந்து இதை ஆதரிக்கிறோம், இதை வந்து நடைமுறை சுப்ரீம் கோர்ட்டை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்கிறீங்களா? இல்லை உங்கள் ஸ்டாண்ட் என்ன தான்? இல்லை உள்ளொதுக்கீட ஏங்க இருக்கிறதுலே மோசமானது இந்த உள்ளொதுக்கீடு கொடுத்தா மூணு சதவீதம் தான். என்ன காரணம்னு கேட்டால், மற்ற சமூகங்களை நீங்கள் விட்டுட்டீங்கல்ல, அவங்களுக்கு யார் போராடுவா? இப்போ அருந்ததி இயக்கங்களுக்கு நான் மூணு மூணே மூணு கேள்வி தான், மூணே மூணு இதில் அவங்க பண்ண மிகப்பெரிய அரசியல் பிழை. நான் தெலுங்கு பேசுகிறேன்ப்பா, நான் தெலுங்கு பேசுவேன், நான் தெலுங்கு பேசுவேன். ஏன் தெலுங்கு மொழி வந்து சீ மொழி தான் சரியா இந்த சமூகத்தில். ஆனால் என் இயக்கங்களும் சேர்ந்து என்னை சீன்னு சொல்லிச்சு பார்த்தியா, அருந்ததிற்காக போராடுறேன்னு ஒன்று மிகப்பெரிய பிழை. தெலுங்கு பேசுகிறவன், கன்னடம் பேசுகிறவன், தமிழ் பேசுகிறவன் இருக்கிறான் அந்த சமூகத்தில். மூணு பேர்த்து மூணு பேர்த்தோட உணர்வையும் ஒரு சைக்காலஜிக்கலாக இது கேவலம்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா, இப்போ அது ஆகிப்போச்சு. தெலுங்குல சுயமரியாதை எங்களுக்கு இலக்கு இழந்த இலக்க வச்சுட்டீங்க. இன்னொன்று, நாங்கள் செய்யற தொழில், மெஜாரிட்டி செய்யற தொழில் தூய்மை பணி. எங்களுக்கு அடையாளம் தூய்மை பணி, எங்களுடைய அடையாளமாக புகுத்தப்பட்டது. நாங்கள் செய்யறோமோ இல்லையோ அது புகுத்தப்பட்ட அடையாளம். அந்த அடையாளத்தை நாங்கள் வேறு வேறு எடுக்கணுமா இல்லையா? நீங்கள் என்ன சொல்றீங்க? மலைக்குழியில் இறந்தால் சாட்டையால் அடின்னு சொல்றீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? குழியில இறங்கணும் எங்களுக்கு என்ன ஆசையா? இல்லை நாங்கள் என்ன குளிக்கல, அதுல போய் குளிக்கிற நீந்துறதுக்கு வேண்டி நாங்கள் இறங்குறோமா? மலைக்குழியில இறங்கினா சாட்டையால் அடின்னு சொல்றது. இன்னொன்னு, செப்டிக் டேங்க் வாங்குற வாகனங்கள் வாங்குவதாக இருந்தால் அருந்தலுக்கு கொடுக்காதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய தலைவர் எழுதி போடுறாரு. என்ன இது கேவலமான அரசியல்? என்ன புரிதல்? இந்த மக்களுக்காக தோல் தொழில விட்டாச்சு. என்னதான் ஒரு ஆயுதமா வச்சுக்கோங்க இந்த சமூகத்துக்கு, ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு ஒரு ஆயுதமாக என்ன இருக்கு? என்னோட சுயமரியாதை ஓகே, பறையர்கள் சொன்னாங்க நாங்க வந்தேறிங்கன்னு. நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? நாங்க இல்லைன்னு அப்படியே சொன்னீங்க. நாங்கெல்லாம் இல்லை, நாங்க ஆண்ட பரம்பரை. உள்ளொதுக்கீடு சம்பந்தமாக நம்ம நம்ம சமூகங்கள் வந்து அருந்தில் மேற்கு மாவட்டத்துல ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அருந்தில்கள். அதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு நாதி இல்லை. ஒண்ணு வேண்டாம், உள்ளொதுக்கீடை பத்தி ஒருத்தர் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் வந்து பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, உள்ளொதுக்கீடுல பறையர்களுக்கும் அருந்தலுக்கும் பிரச்சனை வந்ததுன்னு சொன்னா அவங்க ஏதோ ஒரு அருந்திட்டு போய் கேட்டா அவங்க சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் காரணம் பறையர், நாங்க எங்கேயும் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் ஓவரா தெரியல, சும்மா ஊத்துறது அப்படியே. ஏங்க இன்னமும் இடஒதுக்கீடு பக்கமே வராத ஒரு சமூகங்க நாங்க. தூய்மை பணியில எத்தனை பேர் இடஒதுக்கீடு வந்திருக்காங்க? மெஜாரிட்டியா இருக்கிறது. நாங்க யாருமே அந்த பக்கம் வந்ததில்லை. ஆனா எங்களை பிடிச்சி இழுத்துட்டு எங்களை தேவையில்லாம பேசுறது. இந்த சாதி சமூகத்துல தயவு செஞ்சு சாதி ரீதியான உங்களுக்கு விசிகா பிடிக்கும்னா தயவு செஞ்சு விசிகாக்கு போயிருங்க, சரிங்களா? நாகை திருவள்ளுவனுக்கெல்லாம் நான் சொல்றது நே என்னென்ன சரி ஓகே, நீங்க எடுக்கிற முடிவு நல்ல முடிவுன்னா வச்சுக்கலாம். அண்ணன் அதிகமான ஓப்பனா பேசினாரு, ஓகே, அவர் வந்து இது உங்களை அவ்வளோ கேவலம் பண்ணாங்க. சந்தையூர்ல விசிகா மீட்டிங் போட்டு சொல்லுச்சு, உங்களை கேவலப்படுத்தினாங்க, நீங்க பொறுத்து போனீங்க, ஓகே. திட்டக்குடி திட்டக்குடியில் திண்டுக்கல்ல ஒரு பறையரையும் ஒரு பல் ஒரு அருந்ததியர் அருந்ததியர் பையன் பறையர் பண்ண லவ் பண்ணதுக்கு விசிகா தோழர்கள் வந்து வெட்டுறாங்க போஸ்ன்ற மாவட்டத்துல. என்னென்ன அங்க அந்த அளவுக்கு கேவலமா கொண்டு போய் என் சமூகத்தை கொண்டு போய் நீ வாடகை வைப்பியா? வந்தேரின்னு சீமான் சொன்னதுக்கு நீ அடிச்சல்ல. திருமாவளவன் எத்தனை முறை சொல்லியிருக்கிறாரு, நீ என்னென்ன பண்ணிருக்க? நீ விசிகால் இருந்தா இருந்துக்கோ, உனக்கு அரசியல் வேணும், ஆனா உங்களுக்கு வந்து அரசியல் வேணும், உங்களுக்கு வந்து எம்எல்ஏ வேணும், எம்பி வேணும் அப்படின்னு சொன்னா எங்க சமூகத்தை ஏன் அடகு வைக்கிறீங்க? அப்படியே அண்ணா நீங்க பண்றது தவறாக இருந்தால் பரவாயில்ல, ஆனா நாங்க கொஞ்சம் மாத்திக்கணும்னு. என்னன்னா இது ஒரு சமூகத்தினோட விடியலா இருக்கிற நீங்கன்னா, ஒட்டுமொத்த இளைஞர் பட்டாளத்தை வச்சிருக்கிற நீங்க போய் இப்படி பண்ணா என்னன்னு அர்த்தம்? இன்னொன்னு என்ன, மேட்டுப்பாளையத்துல செவிடிஞ்சது, உங்களை அவ்வளவு கேவலப்படுத்தினாங்களே, அவ்வளவு கேவலப்படுத்தினாங்களே. போலீஸ் வந்து சட்டை பிடிச்சி இழுத்துட்டு போச்சு, உங்களுக்கு வலிச்சது இல்லை, எங்களுக்கெல்லாம் வலிச்சது இல்லை. ஒட்டுமொத்த அருந்தல் மேற்கு மாவட்டத்துல வலிச்சது அவங்களுக்கு எல்லாம். அன்னைக்கு நைட்ல தூங்க முடியல எல்லாத்துக்கும், ஏன்னா ஒரு தலைவருக்கே இதான் சொல்லி. ஆனா நீங்க எங்கன கொண்டு போய் எங்க அடவு வைக்கிறீங்க? எங்க சுயமரியாதை கொண்டு போய் திருமாவளவன் காலில் போய் விசிகா காலடியில போய் போடுறீங்களாண்ணே நீங்க? ஒவ்வொரு அருந்தரும் ஃபோன் பண்ணி கேட்கறான், என்னங்க இது, நம்ம தோழர்கள் யாருமே பேச மாட்டாங்களா? விசிகா மேடை போட்டு மேடை போட்டு ரவிக்குமார் இது என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு என்னென்ன அப்படின்னு சொன்னா, நீங்க என்ன ரவிக்குமார் வேற இது வேறு, எப்படின்னா வேறு? திருமாவளவன் சொல்லிய மேடையில என்னுடைய அனுமதி இல்லாமல் இவர் பேசுவது இல்லைன்னு சொல்லி சொன்னது இல்லையா?
என்ன அரசியல்ல வந்து ஒண்ணு தூய்மை பணி, தூய்மை பணியை பத்தி அட்ரஸ் பண்ணாமையும் நாங்க பேசுற தெலுங்கு, கன்னடம், தமிழ். ஏன் தமிழ்னா இல்லையே எனக்கு எதுக்குன்னா தேவை? நான் தமிழ்னா இல்லையே எதுக்கு எனக்கு? நான் ஆந்திர பிரதேஷ் போறேன், நான் வாழ்றேன், நான் படிக்கிறப்ப எனக்கு என்ன இங்க இருக்கிற பட்டியல் இங்க இங்க இருக்கிற த தமிழர்கள் வந்து என்னை காப்பாத்தினானுங்களா? சாதி இந்துக்கள் வந்து என்னை காப்பாத்தினானுங்களா? இல்ல அங்க இருக்கிற இங்க இருக்கிற சாதி இந்துக்கள் வந்து தமிழ் பேசுற சமூக பட்டியலில் இருக்கிற அருந்ததியர் இவங்க காப்பாத்தினானுங்களா? ஒடுக்குறது இவனுங்க தானே ஒடுக்குறானுங்க. என்ன ஒடுக்கும் போது நீ தமிழனா இல்ல இதுதான் சொல்லி பார்த்து ஒடுக்குறானுங்களா? இதுல என்னன்னா மொழி அரசியல், இதுல என்ன இருக்குது மொழி? இந்த பார்ப்பினியும் தான் மொழி அரசியல் தெரிஞ்சுக்குங்க. ஒரு சுய ஒரு தூய்மைவாதம் சொல்றதா மொழி அரசியல். என்ன மொழி? நான் இந்தியாவில தான் இருக்கிறேன். சரி, இங்க இருக்கிற மொழி வந்து நீங்க தமிழர்கள் இல்ல, நீங்க எல்லாம் வெளி அப்ப பெங்களூர் இருக்கிற தமிழர் என்ன பண்ணுவீங்க? அவன் அடிச்சு ஓடுறான் கன்னடக்காரன், அதுக்கு என்ன பண்ண போறீங்க? என்ன அரசியல் வைக்கிறீங்க? பெங்களூர்ல போயிருக்கிறாங்க, கேரளா போயிருக்கிறாங்க, மகாராஷ்டிரா போயிருக்கிறாங்க தமிழர்கள் எல்லாமே. அப்ப அவங்கள போய் அங்க சிவசேனா வந்து அடிக்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? இல்லைங்க நாங்க தமிழர்கள் இல்ல, எல்லாம் வந்துருங்க இங்கன்னு சொல்லுவீங்களா? என்ன ஒரு அரசியல் இது? மொழி தூய்மை பணி. எல்லாரும் கக்கூஸ் போறீங்கல்ல, அப்ப எவன் வலிப்பான்? அதுக்கு நான் தான் வலிக்கணும்னு சொல்ல, எவனா ஒருத்தன் வலிக்கிறான்ல, எவன் வலிச்சாலும் வலிக்காட்டியும் சரி, ஆனா அந்த வலிக்கிறதுக்குன்னு ஒரு தீண்டாமை இருக்குல்ல, அந்த தீண்டாமை எப்ப பேச போறீங்க? மேல் ஜாதிக்காரன் வந்து சாதி இந்துக்கள் வந்து கழுவிட்டும் அதுக்கப்புறம் பேச போறீங்களா? இன்னமும் கொத்தடிமையா வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்ம சமூகம் மேற்கு மாவட்டங்கள்ல.